ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட சிறந்த கமெண்ட்ஸை நான் வரவேற்கிறேன். ஸோ நல்ல நல்ல கமெண்ட்ஸு கிடைச்சா கண்டிப்பாக ஹிட்ஸு கண்டிப்பாக டெஃபினட்டாக வரும். நேற்றும் பார்த்தீங்கன்னா நூல் இழையில மிஸ்ஸு, ஆனாலுமே வந்து ஒரு பிசி வந்து உங்களுக்கு நல்லா ஹிட்டு, ஏசி நல்லா ஹிட்டு, எழுபது வந்து பிகினிங்கில் நான் கொடுத்துருப்பேன். வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்க தெரியும். ஸோ இந்த பேட்டர்னில் எழுநூற்றி ஒன்று இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருந்தேன். ஸோ இம்பார்ட்டன்ட் மூணு நம்பர் தான். ஸோ அதில் வந்து ரொம்ப மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து இந்த கீழ் பேட்டர்னில் போயிருந்ததுன்னா ஒரு ஹிட்டு வந்திருக்கும். ஸோ எழுநூற்றி ஒன்று மேல் பேட்டர்னில் போனதால் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஓகே, இருந்தாலும் எல்லாருக்கும் வந்து ஏசி பாஸ் ஆகிருக்கும். ஓகே, நேற்று வந்து ஜீரோ செவன் டூ ஜீரோ இந்த ஏசி வந்து நம்ம வந்து இங்கே கொடுத்துருந்தோம். ஸோ ஏசி வந்து ஹிட் ஆகிருக்கும். ஸோ இன்றைக்கி என்ன கணிப்பு கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வீடியோ வந்து வீட்டுக்குள்ளார போட்டிருக்கேன். வீட்டுக்குள்ளார வந்து போடும்போது நிறைய வந்து டிஸ்டர்பன்ஸ், வீட்டில் இருக்கவங்களோட சத்தம் வந்து உங்களுக்கு அதிகமாக கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணி இல்லை ஹெட்செட்லேயோ ஏதாவது ஒரு இதில் வந்து நீங்கள் வீடியோ வந்து கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகேங்களா? நேற்றும் நிறைய negative comments. So negative comments எல்லாம் பொருட்படுத்தக்கூடாது. ஸோ நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக நிறைய சப்போர்ட்ஸ் பண்ணும்போது நம்ம எதுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸை பார்த்து நம்ம ஃபீல் பண்ணிக்கணும்? ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, கேள்விகளாக கேட்டு போடுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய நெகட்டிவாக இருந்தாலும் அதுக்கான பதில்கள் நான் கண்டிப்பாக கொடுப்பேன். ஸோ தொடர்ச்சியாக வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சேனலை பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மாதிரிலாம் வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? மறக்காமல் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுன்ற நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நான் கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ ஃபாலோஅப் நம்பராக இருந்தாலும் சரி, இல்லை கம்யூனிட்டி போஸ்ட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ அப்புறம் வரல வரல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி பிரயோஜனங்கள் இல்லை. ஓகேங்களா? இன்றைக்குமே வந்து ஒரு நல்ல பேட்டர்ன், நல்ல கணிப்பு தான் கிடச்சிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்ற போதே எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பேட்டர்னில் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்தது. இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பேட்டர்னில் ஜஸ்ட்டு மிஸ்ஸுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு எழுநூற்றி ஒன்று எடுத்திருந்தால் எழுநூற்றி பத்துன்னு போயிருக்கும். ஓகேங்களா? ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி இருபது. ஸோ இங்கே நம்ம எட்டு கொடுத்துருந்தோம், இங்கே வந்து ஜீரோன்னு வந்துச்சு. ஜீரோ ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு சைபர் அப்படின்னு வந்துடுச்சு. ஓகேங்களா? நான் ஃபாலோஅப் நம்பர் வந்து நான் மறுபடியும் டிஸ்பிளேல இன்றைக்கி சொல்கிறேன். ஸோ ஃபாலோஅப் நம்பரை நோட் பண்ணுங்கள். Seven four seven seven four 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 seven four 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 seven four four seven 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 four four seven. So ஓகேங்க, நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இன்றைக்கான கணிப்புக்குள்ளார நம்ம போயிடலாம்.
ஸோ மெயினான விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸோ அற்புதமான ஒரு க்ளூ நம்பர். இந்த க்ளூ நம்பரை தாண்டி வேறு எங்கேயும் நம்ம தேட வேண்டிய அவசியமே இல்லாத மாதிரி ஒரு க்ளூ நம்பர். ஓகேங்களா? இந்த க்ளூ நம்பரை தாண்டி வேறு எங்கேயும் நம்ம தேட வேண்டிய அவசியம் இல்லை. So six one zero nine அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டவுனில் சிக்ஸ் ஒன் ஜீரோ நைனுக்கு டவுனில் பாருங்கள். எக்ஸாக்டாக வந்து டவுனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஜீரோ செவன் டூ ஜீரோ. நேற்று வந்து last zero seven zero seven two zero நேற்று வந்த லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இந்த பர்டிகுலர் ஏரியாவில் நான் இங்கே கொடுக்குறேன். ஓகேங்களா? ஏன்னா இப்போ நம்ம இந்த மேலே இருக்க க்ளூ நம்பரை பாருங்கள். நிறைய பேர் வந்து க்ளூ நம்பர் டவுட்ஸ்னு இருக்கும் அவங்களுக்கும் ஒவ்வொரு முறையும் நான் சொல்கிறேன். ஸோ க்ளூ நம்பர் டவுட்ஸ் இருக்கிறவங்க இதை வந்து இப்படி பாருங்கள் அப்படின்னுட்டு. ஸோ இங்கே வந்து ஃபைவ் ஜீரோ ஒன் நைன் இருக்கா, இங்கே வந்து சிக்ஸ் ஒன் ஜீரோ நைன். அப்போது என்னென்னா அங் இங்கே இருக்கக்கூடிய ஆறு இங்கே இருக்கக்கூடிய ஆறு ஓகேங்களா, ஆறு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று, இங்கே ஜீரோ ஜீரோ, அங்கே ஒன்று. ஸோ ஒன்பது ஒன்பது பொதுவாக இருக்குது. ஓகேங்களா? ஒன்பதுக்கு ஒன்பது பொதுவாக இருக்குது. அப்போது இன்றைக்கி சண்டேன்றதால கொஞ்சம் நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ வந்து வாட்ச் பண்ணுவீங்க. ஓகேங்களா? இன்றைக்கி சண்டேன்றதால நிறைய பேர் நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு பர்டிகுலர் பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பரை தான் நான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குறேன். நேற்று ஒரு ஒரு நாளை வந்து ஆவரேஜாக மேலே ஏறும் இறங்கும், மேலே ஏறும் இறங்கும். ஸோ இன்றைக்கி ஆறு நம்பர் தான், அதை எதுவும் மாற்று கருத்து இல்லை, எதையும் மாற்றவும் முடியாது. ஸோ ஏன்னா நம்ம கரெக்டாக க்ளூ நம்பர் பொருந்தாது. இப்போ டவுன் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு, ஸோ ஜீரோ அஞ்சே இருக்குது. எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் டூ வருது, இல்லை செவன் ஃபோர் எயிட் வருது. ஸோ அந்த நம்பரை மட்டும் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துட்டு, ஓகேங்களா, ரெண்டு நம்பரை இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துட்டு அப்படின்னு பார்த்தா ஃபைவ் ட்ரிபிள் டூ. ஓகேங்களா? ஃபைவ் ரெண்டு ரெண்டு ரெண்டு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா two seven four eight two seven four eight two seven four four eight. ஓகேங்களா? Two seven four eight. நீங்கள் பாக்ஸ் போட வேண்டிய நம்பரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவன் ஃபோர் எயிட் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? மற்ற இதெல்லாமே அடிஷ்னலாக டைப் பண்ணக்கூடிய நம்பர்கள் தான். ஃபைவ் நைன் சிக்ஸ் த்ரீ ஒரு பேட்டர்ன். ஓகேங்களா? அடுத்தது டூ எயிட் செவன் ஃபோர். ஓகேங்களா? இது தான் அந்த பேட்டர்ன் ரிவேர்ஸில் வரும் பாக்ஸ் பேட்டர்ன். ஸோ அதனால் நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா தெரியும், double four eight eight nine. ஓகேங்களா? பவரில் வந்திருக்கு இந்த eight nine four eight. So அடுத்தது பார்த்தீங்கன்னா seven eight five three seven eight five three. இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு மிராக்கல் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு கேமுக்குள்ளே வரா மாதிரி தான் இருக்குது. நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ்ன்றதால டபுள் டூ கொடுக்குறேன். ஏன்னா ஒரு போர்டு ஹிட் ஆனால் கூட எல்லா இடத்துலையுமே வந்து பாஸ் ஆகிடும் ட்ரிபிள்ஸ்னு வந்தால். ஓகேங்களா? அதனால் டபுள் டூ அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து இதில் ப்ரையாரிட்டி பார்த்தீங்கன்னா எயிட் நைனு. ஓகேங்களா? எயிட்டு நைனு. சரிங்களா? மொத்தம் நாலு நம்பர் நான் கொடுத்துருக்கேன். நாலுனா மூணு நம்பர் தான் கொடுத்துருக்கேன். ஒரு நம்பரை திருப்பி கொடுத்ததால் நான் என்ன பண்ண போகிறேன், திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்றதால எழுபத்தி எட்டு இங்கே கொடுக்குறேன். ஓகேங்களா? மொத்தத்தில் நாலு நம்பர் தான். ஓகேங்களா? Forty eight eighty four seventy eight twenty two eighty nine. ஓகேங்களா? அதில் நம்ம இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொன்னது வந்து ஓகேங்களா two important two seven four eight. ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட். ஸோ என்னால் முடியல பிரதர், நான் ஓரளவுக்கு தான் யூஸ் பண்ணுவேன், ஓரளவுக்கு தான் ப்ளே பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் தெள்ள தெளிவாக இங்கே டைப் பண்ணி போடுறேன். டூ செவன் ஃபோர் எயிட். ஓகேங்களா? Two seven four eight. இதை வந்து செவன் ஃபோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் செவன் ஃபோர் எயிட் டூ. ஓகேங்களா? ஃபோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் four eight two seven seven. எயிட்லேருந்து start பண்ணால் எயிட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் எயிட் டூ செவன் ஃபோர். ஓகேங்களா? எயிட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் இவ்வளோதான். இப்படி இந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் அது கிடைக்கும். ஸோ இன்றைக்கி அக்ஷயா கம்பெனிக்கு கட கட கடன்னு மிஷின் சுற்றி இந்த நாலு நம்பரில் ஒரு நம்பர் எப்படியாவது நின்றுச்சு அப்படின்னா இன்றைக்கி ரொம்ப லக்காக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப லக்காக இருக்கும். ஸோ இதில் ஒரு பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா எயிட் செவன் பேட்டர்ன் இருக்கும், அதே மாதிரி பேட்டர்ன். ஸோ இந்த ரெண்டு பேட்டர்னுமே வந்து இம்பார்ட்டன்ஸ். ஸோ இது ரெண்டுத்துக்கும் காமனாக வந்து இங்கே வந்து டூ எயிட் செவன் ஃபோர்னு இருக்குது இந்த பேட்டர்னில், செவன் ஃபோர் இது. ஸோ இந்த பேட்டர்னில் வந்து டூ செவன் ஃபோர் எயிட். ஓகேங்களா? ஒரே கட்டத்துக்குள்ளார ஒரே ஒரு கட்டத்துக்குள்ளார ரெண்டு முக்கியமான பேட்டர்ன் வந்தது அப்படின்னா நம்ம இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம நல்லா கொடுக்கலாம். ஓகேங்களா? முக்கியமாக வந்து இந்த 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 பர்டிகுலர் ஏரியாலேயே வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான வந்து ரெண்டு நம்பர் வந்து ரிப்பிட்டேஷனில் வருது. ஓகேங்களா? ரெண்டு நம்பர் வந்து ரிப்பிட்டேஷனில் வந்திருக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுங்க. அதுக்காக தயவு செஞ்சு கால் பண்ணி என்கிட்ட வந்து நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஸோ நம்பர் இதுதான். வேணா அது சொல்கிறேன். அடிஷ்னலாக வந்து நீங்கள் இப்போ ஃபோர் டிஜிட்டை வின்னிங் கொடுத்துட்டீங்க, உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் நாங்கள் இணைஞ்சிக்கணும், நாங்கள் ஜாயின் பண்ணிக்கணும், எங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கணிப்பு க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிறதா ஜாயின் பண்ணிங்க. ஸோ இதே மாதிரி கணிப்பு தான் அதுலேயும் கொடுப்பேன். ஸோ இதை அதில் ஸ்பெசிஃபிக்காக என்னென்னா இந்த ஃபாலோஅப் நம்பரை டெய்லி பேஸில் உங்களுக்கு எடுத்து சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த ஃபாலோஅப் நம்பர் இந்த ரேஞ்சில் வருது, இல்லை திடீர்னு ஒரு போர்டு வருது, இல்லை திடீர்னு ஒரு ஃபோர் டிஜிட் வருது அப்படின்னா உங்களுக்கு எடுத்து சொல்லுவேன். ஸோ மிஷின் நம்பரை பார்த்து சொல்லுவேன். இந்த ட்ரையல் நம்பரை பேஸ் பண்ணி, அந்த ட்ரையல் நம்பர் வீடியோலாம் நம்ம போட முடியாதுல்ல. ட்ரையல் நம்பர் வந்து மூணு ரெண்டுக்கு வரும். ஸோ அந்த மூணு ரெண்டு யூஸ் பண்ணி அடுத்த நாள் வீடியோவுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியும். ஆனால் அது வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நான் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக டைப் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இணைஞ்சிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ ரெண்டு விதமாக கணி ரெண்டு விதமான குரூப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து மந்த்லி, எல்லாமே மந்த்லி சார்ஜஸ். ஒன்று வந்து மந்த்லி தௌசண்ட் ருபீஸ் வந்து பண்ணிங்கன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இண்டிவிஜுவலாக நான் என்னென்னலாம் பேட்டர்ன் இருக்கும், என்னென்னலாம் எந்தெந்த மாதிரி கணிப்பெல்லாம் எடுக்கிறேன் அப்படின்ற பர்சனல் கெஸ்ஸிங்காக வந்து உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஸோ காசை வாங்கிட்டு வின்னிங் நம்பரை கொடுக்க முடியாது, பணத்துக்காக வின்னிங் நம்பரை விற்க முடியாது. ஏன்னா அந்த வின்னிங் நம்பர் என்னன்னு எனக்கு தெரியாது. இதுதான் ஓப்பனாக இருக்கக்கூடிய உண்மை. ஆனால் அந்த வின்னிங் வந்து எப்படி கிடைக்கும், எந்த நம்பரெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம், எந்த நம்பரெல்லாம் விரட்டலாம் அப்படின்ற அனலைஸ்டு உங்களுக்கு பண்ணி தருவேன். ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் நல்லா வித்தியாசம் இருக்குது. யாருக்குமே வந்து பணத்தை வாங்கிட்டு நம்பரை யாராலையும் விற்பனை பண்ண முடியாது. ஏன் விற்பனை பண்ண முடியாதுன்னா, அந்த நம்பரை தெரிஞ்சால் அந்த பணம் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏதோ ஒரு கஷ்டம், கஷ்டத்துக்காக தான் ஒரு பணத்தை வாங்குறது. ஸோ அந்த பணத்தை வாங்குறவனுக்கு வந்து வின்னிங் நம்பர் தெரிஞ்சிருந்தால் அந்த வின்னிங் நம்பரை வாங்க வேண்டிய அந்த வின்னிங் நம்பருக்கான பணத்தை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. வின்னிங் நம்பருக்காக வந்து ஜாயின் பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃபாலோஅப் நம்பர் வேணும், எப்படி வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, எந்த மாதிரி ட்ரிக்ஸு நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்க, பர்சனலாக நீங்கள் என்ன பண் நீங்கள் எடுத்தால் எப்படி எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி மட்டும் யோ யோசிச்சுக்கிங்க. பர்சனலாக வந்து ஜாயின் பண்ணி பர்சனல் கணிப்பை மட்டும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தௌசண்ட் ருபீஸு. குரூப்பில் இணைஞ்சிக்கிறோம், எல்லாருக்கும் மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் கொடுங்க. ஸோ அவங்களுக்குலாம் என்னெல்லாம் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி நாங்களும் யூஸ் பண்ணிக்கிறோம். எந்த மாதிரி ட்ரிக்ஸு நீங்கள் கொடுக்குறீங்கன்னு நாங்கள் பார்க்க போகிறோம். எந்த மாதிரி வந்து பேட்டர்ன்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வர போகிறீங்கன்னு நாங்கள் பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி அனலைஸ்ட் வேணும் அப்படின்னா குரூப்புக்கு இணைஞ்சிக்கிங்க. ஓகேங்களா? பர்சனலாக வந்து இண்டிவிஜுவலாக குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் தினமுமே கணிப்பு வேணும் அப்படின்னா தௌசண்ட் ருபீஸு. இல்லை குரூப் மூலமாக நாங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம், குரூப்பில் என்ன கொடுக்குறீங்களோ அது கொடுங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ ரெண்டுத்தில் எது ஜாயின் பண்ணணும்னு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா eight nine three nine one five nine eight zero nine என்ற ஜிபே நம்பர் இல்லை ஃபோன்பே நம்பர், இதுக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் போட்டால் போதும். உங்கள் ஊர், உங்களோட பேர் அதை டைப் பண்ணி போடுங்க. நான் கண்டிப்பாக குரூப்பில் ஆட் பண்ணிக்கிறேன். இண்டிவிஜுவலாக இருந்தாலும் உங்களை சேவ் பண்ணிவிட்டு இண்டிவிஜுவலாக தினமும் ஒரு டைம் செட் பண்ணிட்டு அந்த டைமுக்கு உங்களுக்கு நான் என்னென்ன கணிப்பு எடுக்கிறேனோ எல்லா பேட்டர்னும் கொடுக்குறேன். எந்த சேட்டாக இருந்தாலும் சரி, எத்தனை சில சேட்லாம் வந்து நம்ம வீடியோவில் வந்து ஹைட் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி ஹைட் பண்ணுற சேட்டாக இருந்தாலும் உங்களுக்கு டைப் பண்ணி கொடுக்குறேன். ஸோ அதில் எது பெஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நினைப்போம். நன்றி. இன்றைக்கி நாள் ஒரு நல்ல நாளாக அமையும். ஸோ இந்த எயிட்டில் முடிகிற பேட்டர்ன் இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும் அப்படின்றது என்னோட சின்ன நம்பிக்கை. ஸோ நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.